சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் அவருக்கு 8 நிமிடங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. மிக ஒரு காரசாரமான விவாதங்கள், அது மட்டுமில்லாமல் தமிழர்களை ஏமாற்றுகின்ற விதமாக ஒரு விஷயம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய அர்ச்சுனா அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தம இன்று சமூக ஊடகங்களை காணக்கூடியதாக இருந்தது. சரி, வீடியோக்குள்ள போகலாம். போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, அண்மையில ஒரு செய்தி படிக்கக்கூடிய இருந்தது. இலங்கை நாட்டில் ஜனாதிபதி அனுர திசநாயக்கா அவர்களை வந்து அவதூறு பரப்புகின்ற வகையில அவருக்கு எதிரான அல்லது அவதூறு பிரச்சாரங்களை செய்கின்ற வீடியோக்களை பரப்பிய 9 நபர்களா 11 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக ஊடகம் ஒன்றில் வந்து செய்திகளை வந்து படிக்கக்கூடியதாக இருந்தது. அண்மையில தொடர்ச்சியாக இந்த அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகள், அதாவது வந்து அவர்கள் ஊழலை ஒழிக்க வந்த அரசாங்கம் அப்படின்னு சொல்லி வந்தாலும் பல்வேறுபட்ட சம்பவங்களை இப்பொழுது வந்து சுட்டி காட்டுகின்ற அல்ல வெளியில கொண்டு வருகின்ற சம்பவங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுல வந்து நிறைய பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள், நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனாலும் சம்பவம் ஏதோ ஒன்று நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல அண்மையில வந்து தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இன்னொருவருமா சேர்ந்து சொல்லியிருந்தார், எங்களை பற்றி கதைத்தால் நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இப்ப ஆளும் தரப்புகள்ல வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது கதைத்தால் போலீசார் கைது செய்வார்கள் அப்படிங்கிற செய்திகள் வருகிறது. இவற்றை சொல்லுகின்ற பொழுது சொல்பவனை வந்து மட்டம் தட்டுகின்ற வகையில ஒரு சிலர் வந்து கருத்து போடுகின்றமையும் வந்து காணக்கூடியதாக தான் இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இருக்கின்ற பொழுது இந்த பாராளுமன்றத்துல வந்து பல்வேறுபட்ட விவாதங்கள், விவாத பொருட்கள் வந்து இன்று பேசு பொருளாக இருக்கின்றன. அந்த வகையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் நீங்கள் இனி வருகின்ற காலங்களில் மாகாண சபை தேர்தல் வைக்க மாட்டீர்கள், மாகாண சபையினுடைய முதல்வராக இப்ப வந்து அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா இருக்கிறார், அதே மாதிரி மற்றவர்கள் எல்லாரையும் வந்து நீங்க தெரிவு செய்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்த விஷயங்கள். அது மட்டுமில்லாமல் ஆளும் தரப்பினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆளும் தரப்புக்கு சார்பாகவே வந்து வாக்களிக்காமல் எதிராக வாக்களித்த விஷயங்கள், இவ்வாறான நிறைய நிறைய விடயங்களை வந்து இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விஷயம் இன்று சமூக ஊடகங்கள்ல பெரும் பேசு பொருளாக அமைஞ்சிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது அந்த விஷயத்தோட வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய பேச்சை வந்து சமூக ஊடகங்கள்ல நிறைய ஊடகங்கள் ஏளனமாக தலையங்கங்களிட்டு பகிர்ந்திருக்கின்ற விஷயங்களும் நாங்கள் சமூக ஊடகங்களை காணக்கூடியது. இது எப்படியா இருந்தாலும் உண்மையான விஷயத்தை உரக்க சொல்றதுல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்றது வந்து அவரோடு பயணிக்கின்ற அல்லது அவரை நேசிக்கின்ற சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இருந்து அல்லது வந்து சிங்கள மக்கள்ல இருந்து அநேகமானவருக்கு விளங்குகிறது. இதை வந்து எங்களுடைய தமிழர்கள் இன்னமும் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் கேள்விக்குரியான விஷயம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விஷயத்தை வந்து இந்த வீடியோவோட இணைச்சுடன் பாருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.
ගරු රාමනාഥන් අර්චුනා මන්ත්‍රීතුමාට විනාඩි 6ක කාලයක් තියෙනවා.
நன்றி மூலாசரண மந்திரித்துமை அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே. என்னென்றால் இன்றைய தினம் வந்து இந்த போக்குவரத்து தொடர்பான சட்டம் மூலம் இதுல ஒரு சின்ன விடயத்தை சொல்ல ஆசைப்படுறேன். எங்கண்ட ஜெகதீஸ்வரன் MP இருக்கிறாரோ தெரியாது, நான் நினைக்கிறேன் இப்ப சிடிபி சேர்மன் கதிரையில போய் வவுனியாவில் இருக்கிறாரோ தெரியாது. என்னண்டா ஊழலை நிப்பாற்றம், ஊழல் இருக்காதுன்னு சொன்ன அரசாங்கம் வெக்கம். நான் கேட்கிறேன் கோல் பண்ணி, ஆனா நீங்கள் சிடிபி சேர்மனை பக்கத்தோட சின்ன கதிரையில இருத்தி போட்டுல இருத்திருக்கிறீங்கன்னு சொல்ல எனக்கு கதிரையே தான் தெரியான்னு சொல்றார் வவுனியாவில். அதாவது தான் ஒரு டீச்சரா இருந்த நான் டீச்சரா இருந்த ஒரு சிடிபிக்குள்ள போய் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்க நிறுவனம் ஒன்றுக்குள்ள போய் இந்த மாதிரியான ட்ரேட் யூனியன் வேலை செய்யலாமாண்டா, அதுக்கு பேர் தான் என்பிபி ஜேவிபி. ரெண்டாவது ஒன்றை சொல்றேன், அந்த மாகாண சபை ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியுமோ தெரியல. மாகாண சபை ஒன்று ஒரு காலத்துல இருந்தது, ஆனா இப்பவும் இருக்கு. உங்களுக்கு தெரியுமோ தெரியல. வான கௌரவ சபாநாயகர் அவர்களே, மாகாண சபையினுடைய வடக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க அமைச்சர் சந்திரசேகர் முதலமைச்சர் பதவி கொடுத்தாச்சு. அவருடைய பெண்கள் தொடர்பான அமைச்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா வெக்கம் வடக்கு மாகாணத்துல வண்டியோட மதிலேறி பாஞ்ச நபர், பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், பெண்கள் உரிமை அமைச்சரா அமைச்சரவை பத்திரம் போட்டு கொடுத்துக்கிறாங்க. அது பரவாயில்ல. அதுக்கு பிறகு பார்த்தா எங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகநாதன் வந்து கல்வித்துறைக்கு அமைச்சர், வடக்கு மாகாண மாகாண சபை அமைச்சர். அது சரி பரவாயில்ல. சுகாதார அமைச்சர் ஆரண்டா எங்கட வைத்தியர் பவானந்தராயா அவர்தான் நேற்றைக்கு இதுல ஓட் போட இல்ல. நான் எங்களுடைய கட்சி சார்பாக எதிர்கட்சி சார்பாக தன்னுடைய கட்சிக்கு எதிராகவே ஓட் போட்ட மனுஷன் பவானந்தராஜா. ஒரு ஓட்டை இதுல மூன்று ஓட்டை இருக்கு, இந்த மூன்று ஓட்டைக்குள்ள ஒரு ஓட்டையை கை வைக்க இல்லாத ஒரு ஆள், ஒரு ஓட்டை போட இல்லாத ஒரு ஆள் என்னன்னு வடக்கு மாநிலத்துல ஐயா ஒரு சுகாதார அமைச்சராக இருக்க முடியும் சொல்லுங்க. வெக்கம் எனக்கு. இது எனக்கு சரி, எனக்கு மூன்று ஓட்டை இருக்கிற இந்த இடத்துல சிவப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் தெரியாம போட்ட ஒரு ஆள் வடக்கு மாகாணத்துல ஒன்றே போட்டு வச்சிருக்கிறீர்கள். வடக்கு மாகாண மாகாண அமைச்சரா வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அந்த ஆளுக்கு திருப்பி சொல்லி ஜெஸ் சொல்லுங்க நோன்னு சொல்றார். திருப்பி சபாநாயகர் சொல்றார் நோன்னு சொல்லுங்க, நோக்கு ஜெஸ் சொல்றார். அதை விட கேவலம் என்னென்றால் இந்த உள்ளூராட்சி அமைச்சர், உள்ளூராட்சிக்கு ஒரு அமைச்சரை போட்டிருக்கிறீங்க, யார் தெரியுமே? இளங்குமரன். அந்த கல்லு கல்லண்டு கல்லு பிடிச்சாரு. இங்க பாராளுமன்றத்தில் பெரிய பிரச்சனைடா கல்லு, பாராளுமன்றத்திலையும் கல்லு, வெளியிலையும் கல்லு, சாவச்சேரியிலையும் கல்லு. வடக்கு மாகாணத்துண்டு உள்ளூராட்சி அமைச்சராக இளங்குமரனை போட்டிருக்கு. என்னண்டு ஒரு மாகாண சபையில மூன்று ஓட்டைக்குள்ள ஒரு ஓட்டைக்குள்ள கையை விட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை, சரியா கையை விட தெரியாத பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சுகாதார அமைச்சரை விடலாம் நீங்கள். வெக்கமா இல்லையா உங்களுக்கு? என்னண்டு மாகாண சபைக்குள்ள ஒரு அதிகாரத்தை கொடுத்து கடிதம் அடிக்கப்பட்டு, இவர்களுக்கு கடிதம் அடிக்கப்பட்டு கௌரவ ஆளுநருக்கு முன்னிலையில அரசாங்க உத்தியோகத்தர்களை அழைக்கப்பட்டு இவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கை நடத்தி இருக்கிறார். நிழல் அமைச்சர்களாக பத்திரிகைகள்ல வந்திருக்கிறது, பத்திரிகைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் தாங்கள் ஒரு மாகாண அமைச்சர் பயம், அங்க அர்ச்சுனா கேட்பான் பயம், அவ்வளவுதான். வடக்கு மாகாணத்தை மட்டும் வைக்க சொல்லுங்க, ஏழுமண்டா வைக்க முடியாது. ஏனென்றால் அங்கே அர்ச்சுனா மாகாண சபை எலெக்ஷனுக்கு நீங்கள் இங்கே இருந்து விட்டாலும் சரி, வெளியே விட்டாலும் சரி, நான் போய் கேட்பேன், அந்த பயம். ஆனால் என்ன கவலை என்றால் நீங்கள் வடக்கு மாகாணத்தில் வச்சிருக்கிறது வந்து இப்படியான ஒரு மூன்று ஓட்டைகளுக்குள்ள ஒரு ஓட்டைக்குள்ள கையை விட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சிவப்பு கலர் பச்சை கலர் தெரியாத நிற குறைபாடு உள்ள ஒரு ஆள், இதன் என்னண்டு கண்ணுல நிற குறைபாடு உள்ள ஒருவர் என்னென்று வடக்கு மாகாண சபையில மாகாண முதலமைச்சர் வர முடியும் என்று சொல்லுங்க ஐயா, அது பரவாயில்ல. என்னென்றால் இந்த ஜெகதீஸ்வரனை கூட்டிக் கொண்டு பிமல் ரத்நாயக்க கதைக்கிறார், தோழர் தோல்ல கையை போட்டு தோழர், இது வேற விதமான இல்லை, சும்மா தோழர் மட்டும்தான். தோழர் எங்கண்டு அரசாங்கத்தில் யாராவது யாருக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதா, ஊழல் இருக்கிறதா, தெரிஞ்சாக்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறதாண்டு ஐயா வீடியோவோட போட்டிருக்கேன்.
ගරු මන්ත්‍රීතුමාට තව විනාඩි 2යි.
நன்றி ஐயா. வீடியோவோட போட்டிருக்கேன், அந்த வீடியோவில் போய் பாருங்க. பெரிய கதிரையில காலுக்கு மேல குழந்தை பிள்ளை நர்சரி ஸ்கூல்ல ஆட்டுற மாதிரி கால் ஆட்டி கொண்டு வெக்கமா இல்லையா ஐயா? அவங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், அதுக்குள்ள திலகநாதன் ஐயா, அந்த பாவம் அந்த ஆளை பிடிச்சு போட்டிருக்குது ஆடு மாடு நாய் தொடர்பான அமைச்சராக. என்ன கவலைண்டா, அந்த திலகநாதன் என்றவர் தான் சொன்னவர் இலங்கையில அரிசி குறைபாடு வந்ததுக்குரிய காரணம் நாய் சோத்த தின்றேண்டு. அந்த மனுஷனை கொண்டு போய் நீங்கள் வடக்கு மாகாணத்தின் ஒரு விவசாய அமைச்சரா போட்டா நாளைக்கு எத்தனை மாடு பட்டினி கிடக்கும். இந்த வடக்கு மாகாணத்துல புலி இல்லாத காரணம் முழுக்க மாடு என்று சொல்லி முழு மாட்டையும் பிடிப்பாங்க. ஏற்கனவே குரங்க பிடிச்சு கடைசியா நாயை பிடிச்சு கடைசியா மாட்டை பிடிக்கிற எல்லாம் மேல ஆட்டை தான் சொல்லுவாங்க தமிழ்ல ஐயா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா எங்களை கடிக்கிறேன். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய வெட்கம், மிகப்பெரிய அவமானம். அதை விட நான் உங்களுக்கு கொண்டு சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வர நீங்கள் சொன்னீர்கள், எனக்கு அது சந்தோஷம். இந்த அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வரான், இந்த PTA PTSI எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்கள். எனக்கு என்ன கவலை என்றால், ஒரு குறைஞ்சது ஒரு மாகாண சபையை வைக்க பயப்படுகின்ற ஒரு அரசாங்கம் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவரை பார்த்து கேட்குது, தங்களுடைய அனுரா மீட்டர்ல 65 வந்திருக்கண்டு. அது மாறி ஐயா, அது 65 இல்ல 69, 69 பொசிஷன் ஒன்று ஒன்று இருக்கு. அதை மாதிரி இவர்கள் 65 பார்த்துட்டாங்க. அதனால தான் இவங்களுக்கு அது 65 69 69 65 தெரியுது. அது 65 இல்ல 69, அது அவங்க இருக்கிற பொசிஷன். ஆகவே முடிக்கிறேன், ඉවර කරනවා තප්පරයක් දෙන්න. ඒ නිසා මේ நான் உங்களோட மன்னிச்சுக்க, உங்களோட ஒரு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன் சபாநாயகர் அவர்களே, தயவு செய்து அந்த இருக்கிற மூன்று ஓட்டைக்குள்ள ஒரு ஓட்டையை சரியா பார்த்து விடக்கூடிய ஒரு சுகாதார அமைச்சரை வடக்கு மாநிலத்தில் ஆடு மாடு நாய் சோறு திண்டா நாட்டுல சோறு இல்லாம போகாதுன்ற விளங்குற ஒரு விவசாய அமைச்சரை தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கிறது வடக்கு மாநிலத்துக்கு போடும் என்றால் இது ஒரு பெரிய வெட்கம்.
Thank you.
இப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில வேளையில பாத்ரூம்ல போய் கையை தட்டி கொண்டு நிற்பார்கள், அதுதான் கண்டீன் என்று. அந்த நிலைமையில தான் உங்களுடைய என்பிபி அமைச்சர் மாதிரி இருக்கிறார்களாவே தயவு செய்து இந்த நிழல் அமைச்சுகளை இல்லாமல் பண்ணி அதை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். அதுல அரச ஊழியர்கள் வந்து எல்லாருமே சிரிப்பார்கள். அதுலயும் இவர்கள் போகின்ற போது விழுந்து விழுந்து சிரிப்பார்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
இவரை நான் சம்பிரதாயம் ஆகவே தயவு செய்து உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் இந்த கனவுகள்ல மிதக்காம வெறியில மிதக்காம நிஜ வாழ்க்கைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
බොහොම ස්තුතියි.